அனைவருக்கும் அருள் சரவணனின் அன்பு வணக்கங்கள். படைக்கப்பட்ட ஒவ்வொரு உயிரும் நீடித்து வாழ விரும்புவது போல் மலையும் கடலும் கல்லும் மண்ணும் கூட நீடித்து வாழ எண்ணுமாம். மனிதன் எப்படி தனது மானுடப் பிறவி உலகிலேயே சிறந்தது என எண்ணுவானோ, அதேபோல் மலையானது உலகிலேயே மலையாய் பிறப்பதுதான் சிறந்த பிறவி என எண்ணுமாம். இறைவன் படைத்த எல்லா உயிர்கள் தான் எண்ணுகின்ற வேதங்கள் அதனாலேயே உறுதியாயின. கம்பீரம் மிக்க மலையை பர்வதராஜன் என்றும், மீன்கள் உள்ளிட்ட எண்ணற்ற நீர்வாழ் உயிரினங்களில் பிறப்பிடமான நீர்நிலைகளை சமுத்திரகுமாரி, நதி தேவதை என்றும் போற்றி நம் முன்னோர் வணங்கினர். உண்ட உணவு எப்படி செரித்து உடலின் சதையாக மாறுகிறதோ அதுபோல் மணலில் புதையுண்ட எல்லா ஜீவராசிகளும் சடலங்களும் கொஞ்ச காலத்தில் மண்ணோடு மண்ணாகவே இணைந்து விடுகின்றன. எனவே மனிதனை விட வலிய பிரம்மாண்டமான உயிர் சக்தி கொண்டது மண். அதனாலேயே மண் மாதா என்று வணங்கி வழிபடுகின்றனர். சூரியன் சலனமுடையது, அது சுழன்று கொண்டிருக்கிறது, ஒளி வீசுகிறது, அதுவும் உயிர்தான். சந்திரன் தன்னைத்தானே சுற்றி பூமியை வட்டமடித்து சூரியனி சூரியனையும் வலம் வருகிறது. எனவேதான் அதுவும் உயிர். இவை அனைத்திலும் கண்ணுக்கு புலப்படாமல் அந்தர்யாமியாய் ஊடுருவி நிற்பவன் இறைவன் ஒருவனே. ஆகாயம், பூமி, காற்று, நீர், மரம், செடி, பறவை, பாம்பு, மனிதர், தேவர் என அனைத்திலும் ஊடுருவி எல்லாவற்றையும் இயக்குபவன் அவனே. பலம் உடையவன் பலவான், குணமுடையவன் குணவான். அதுபோல பகம் உடையவன் பகவான். பகம் என்றால் என்ன? ஞானம், பலம், ஐஸ்வர்யம், வீரியம், சக்தி, தேஜஸ். இந்த ஆறு குணங்கள் தான் பகம் எனப்படும். இந்த ஆறு குணங்களையும் தன்னகத்தே கொண்ட ஒரே ஒருவன் இறைவன் மட்டுமே. அதனால்தான் அவரை பகவான் என்று குறிப்பிடுகின்றோம். இதில் மு முதன்மையான குணமே ஞானம். சகல இடத்தில் இருந்து சகலத்தையும் அறிந்தவன் அவன் ஒருவனே. அதனாலேயே வேதங்கள் அவனை சர்வயஞன், இகம் பரம் இரண்டிலும் அவன் உள்ளான். இகம் என்பது நாம் வாழும் பூ உலகம், பரம் என்பது மேல் உலகம். அந்த பரம் எனப்படும் பரலோகத்தில் ஆத்மா என்பதாலேயே அவன் பரமாத்மா என்று துதிக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் இறைவனை சிந்திப்போம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.